வச்சு ஒருவேளை வீடியோ போட்டிருக்கலாம் அப்படின்னு கூட ஒரு சந்தேகமும் இருந்திருக்கு. ஒரு வகையில டோலி சாய்வாலாவின் வெற்றியாதான் இந்த ஒரு விஷயத்தை பார்க்கப்படுது. காரணம், 10 கோடி ரூபாய் மதிப்புள்ள காரை விளம்பரப்படுத்தக்கூடிய தூதர் அளவுக்கு அவர் வந்துட்டு வேற லெவல்ல டெவலப் ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லிதான் கருதப்படுது. உலகத்திலேயே மிகப்பெரிய பணக்காரர்னு சொல்லப்படுற பில்கேட்ஸோட மனசையே அவர் வந்து கவர்ந்துட்டதுனால உண்மையிலேயே அவரு லம்போகினி காரை பரிசா கூட கொடுத்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெரும்பாலான மக்கள் கருதிட்டு இருக்காங்க. 10ஆம் வகுப்புக்கு மேல பள்ளிக்கூடம் போகாம டீ கடையில வேலைக்கு சேர்ந்த டோலி சின்ன வண்டியில டீ போட்டு விற்கிறதுக்கு ஆரம்பிச்சிருக்கிறாரு. ஒரு கப் டீயை 7 ரூபாய்க்கு விற்கிறதுனால அவரு ஓரளவுக்கு வருமானம் எடுத்துட்டு இருந்தாரு. ஒரு நாளைக்கு 3000 ரூபாய் வரைக்கும் சம்பாதிச்சுட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லப்படுது. எல்லா டீ கடைக்காரங்களுக்கும் இந்த மாதிரி வியாபாரம் இருக்குதான்னு கேட்டா இல்ல அப்படின்னு தான் சொல்லணும். டோலியோட ஸ்டைல்னால வியாபாரம் வந்துட்டு நல்லா டெவலப் ஆகி ஒரு நாளைக்கு 500 கப்புகள் விற்பனை பண்ணி 10 லட்சம் ரூபாய் பணத்தை சம்பாதிச்சு வச்சிருக்கிறாரு அப்படின்னு அவரே சொல்லியிருக்காரு. இப்போ ஓவர் நைட்ல பில்கேட்ஸ் கூட மீட்டிங் வந்ததுனால அடுத்த கட்டத்துக்கு டெவலப் ஆகி வந்திருக்காரு அப்படின்னு சொன்னா அதையும் நம்ம வந்துட்டு கணக்குல எடுத்துக்கணும் இல்லையா? பல கோடி மதிப்புள்ள லம்போகினி காருடன் டீ மாஸ்டர் டோலி, பில்கேட்ஸ் பரிசு கொடுத்ததாக பரவும் செய்தி உண்மை என்ன? அதாகப்பட்டது பில்கேட்ஸுக்கு டீ போட்டு கொடுத்ததன் காரணமா கிட்டத்தட்ட 10 கோடி ரூபாய் மதிப்புள்ள லம்போகினி காரை டீ மாஸ்டர் டோலி சாய்வாலாக்கு கொடுத்திருக்கிறதா ஹிந்தி சமூக வலைதளங்கள்ல செய்தி வெளியாகி இருக்கு. இது உண்மையா அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். அதாவது சிகப்பு நிற லம்போகினி கார் கூட டோலி சாய்வாலா வலம் வரக்கூடிய வீடியோவை தன்னோட இன்ஸ்டாகிராம் பேஜ்ல போஸ்ட் போட்டிருக்காரு. கிட்டத்தட்ட 50 மில்லியன் பார்வையாளர்களை இந்த வீடியோ தொட்டிருக்கு. அவரு அந்த காரை வாங்கிட்டதா பலரும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. பில்கேட்ஸுக்கு டீ போட்டு கொடுத்ததுனால சந்தோஷப்பட்ட அவரு இந்த காரை பரிசா கூட கொடுத்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இது குறித்து பில்கேட்ஸ் தரப்புலயோ டோலியோ அதிகாரப்பூர்வமா எந்த ஒரு விஷயத்தையும் சொல்லல. இந்த தகவல்களை மறுக்கவும் இல்லை. மொத்தத்துல விலை உயர்ந்த கார்கள்ல ரொம்பவுமே ஒரு முக்கியமான இடத்துல இருக்கிற கார்னா அது லம்போகினி. கிட்டத்தட்ட 3 கோடி ரூபாய் முதல் 10 கோடி ரூபாய் வரைக்கும் ஒவ்வொரு மாடலுக்கும் ஒவ்வொரு ரேஞ்சில் பிரைஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இதுக்கு வரிகளே நம்ம வந்துட்டு பல லட்சம் கட்ட வேண்டி இருக்கும். இதனாலதான் இந்த செய்தி ரொம்ப ஒரு பேசும் பொருளா மாறி இருக்கு. அதே மாதிரி லம்போகினி ஷோரூம்கள்ல இருந்து தங்களோட காரை விளம்பரப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக அவர்